அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து ஒரு பகுதி வந்து சொல்லுது போலி துவாரகாண்டு, இன்னும் ஒரு பகுதி சொல்லுது இது போலி இல்லை, இது உண்மையான துவாரகா, எங்களோட தங்கச்சி துவாரகான்னு சொல்லுவோம். சரி, இந்த இந்த இப்படியான குழப்பம் போய் கொண்டிருக்க சுவிஸ் நாட்டை பொறுத்தளவில் பெருந்தொகையான பணங்களை வந்து இந்த துவாரகா தரப்புக்கு வந்து அள்ளி கொடுக்கப்பட்டிருக்குது. இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்குது. முன்கூட்டியே நான் வந்து ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் ஒரு பதிவு விட்டுருந்தான், துவாரகா என்பது போலி, யாரும் நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்று. அதுக்கு பிறகும் நிறைய பேர் இந்த பணங்களை அள்ளி கொடுத்தவர். ஆனால் பணம் கொடுத்தாலும் என்னோட சுவிஸ்லேருந்து ஒரு வர்த்தகரும் எடுத்து கதைச்சவர், கஜன் நீங்களே அவசரப்படுறீங்கள், பொறுமையாக இருங்கோ, தலைவர் இருக்கிற, தலைவற்ற மனைவி இருக்கிறார், துவாரகா இருக்கிறார், நிச்சயமாக வருவனம், அதுவரையும் பொறுமையாக இருங்கோன்று நான் சொன்ன பதில் எங்களுக்கு தெரியும் எது இருக்குது எது இல்லை என்று தெரியும், அது உங்களோட நம்பிக்கை, சரி நீங்கள் இருந்து கொள்ளும், உங்களோட பணத்தை தானே கொடுக்க போறீங்களான்னு விட்டுட்டோம். இன்றைக்கு இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்றைக்கு நாங்கள் ஆறாம் மாதம் முடிவில் நிற்க போகிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த பதிவு நான் வைப்பதற்குரிய காரணம் என்னவென்றால், எப்படி ஒரு ரெண்டாவது அணி வந்து பிரான்ஸில் தலையிட்டு பருதி அண்ணையை படுகொலை செய்தோம், பருதி அண்ணையை வாளால் வெட்டி ரெண்டு முறை வாளால் வெட்டி அதுக்கப்புறம் துப்பாக்கியால் சுடப்பட்டு இதே மாதிரி சம்பவம் தான் ரெண்டு அணியாக நின்றது. முந்தைய தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, அப்புறம் நடுவம் என்று சொல்லி ஒரு அணி வந்து அந்த அணியில் இருந்தவர்களை இரண்டாவது மாவீர நாளையும் செய்தவ ஒரு வெளியில கொண்டு போய் ஒரு பாக்கில் வச்சு ரெண்டாவது மாவீரர் நாளையும் செய்து அதுக்கு பிறகும் எங்களுக்கு பெரிய பிரச்சனைகள். அந்த அணியைச் சேர்ந்தவன் இந்த முகத்தில் ஓடி காரி துப்புனவன். அதை போய் நான் பருதி அன்னைக்கு சொல்ல, பருதி அண்ணன் சொன்னேன், அவன் துப்பிட்டு போகிறாங்க ஐயா, நீங்கள் துடைச்சி போட்டு போங்க, நீங்கள் திருப்பி துப்புனால் உங்களுக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இருக்கான்னு சொல்லி பருதி அண்ணன் எங்களை சொல்லித்தான் வச்சிருந்தார். ஏன்னா கை ஓங்க விடக்கூடாதுங்களேன்றதில் தெளிவாக பருதி அண்ணன் இருந்தார். அவன் வாழால் வெட்டானா வெட்டி போட்டு போட்டும் இந்த நாட்டு சட்டத்திட்ட நாங்கள் சொல்லுவோங்க ஏன் இந்த நாட்டு சட்டம் அதை பார்த்து கொள்ளும் என்று சட்ட ரீதியாகத்தான் எத்தனையோ தடவை தமிழர் ஒருங்கிணைப்பு அலுவலகத்துக்கு வரையக்குள்ளையும் பருதி அண்ணன் சட்டத்தை நாடி நாடி கடைசியில் பருதி அண்ணையை நாங்கள் பறை கொடுத்து இன்றைக்கு பிரான்ஸின் நிலைமை எவன் பருதி அண்ணையை வெட்டினானோ எவன் சுட்டானோ அவ்வளோ பேரும் தமிழர் ஒருங்கிணைப்புக்கு நிற்கிறாங்க. பருதி அண்ணையை காப்பாற்றின அவ்வளோ பேரும் வெளியில். இதுதான் பிரான்ஸின் நிலைமை. இதை முடிச்சு கொண்டு நம்ம சுவிசுக்குள்ளே வரோம். சரி, இந்த போலி துவாரகா அந்த பிரச்சனை வரைக்குள்ள நாங்கள் வந்து விட்டுட்டோம். சரி, காசு கொடுக்குறே கொடுக்கட்டும், காசு தானே போக போதும், உயிர் போவா போகிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை, அவையவே காசு வாங்கி இருக்கிறவ கொடுத்துட்டு காசு முடிய விடுவினோம். இதுதான் நடக்கும் என்று நாங்கள் பேசாமல் இருந்த நாங்கள் இன்றைக்குள்ள சூழ்நிலையில நான் இதை மக்கள் மத்தியில் கொண்டு வேண்டிய பிரச்சனை இருக்குது. என்ன காரணம் என்றால், இன்றைக்கு புலம்பெயர் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற போராட்டம் ஒட்டு மொத்தமாக அழிஞ்சு கொண்டே போகுது. உண்மையில புலம்பெயர் நாட்டை நம்பித்தான் இந்த போராட்டத்தை அங்கே உள்ள போராளிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மே மாதம் பதினெட்டு வரை நின்று கையெழுத்தி போட்டு போனவன் இங்கெல்லாம் நாங்கள் போராட்டத்தை கொண்டு போவோம் என்று. அது சார்ந்து எதுவும் நடக்கவில்லை. ஆனால் நான் இந்த கோரிக்கை வைக்க நிலப்பாடில் இருக்கிறேன். ஏனென்றால் இன்றைக்கு துவாரகா இருக்கு தலைவர்கள்னு சொல்றவை எல்லாருக்கும் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு, அதாவது பார்த்தீங்களே என்றால் நூற்றி இருபத்தி மூன்று போராளிகள், அதாவது நூற்றி இருபத்தி மூன்று போராளிகள் எண்பத்தஞ்சாம் ஆண்டு நவம்பர் மாதம் மாவீரர் நாள் அந்த காலப்பகுதிக்குள்ள வீரச்சாவடைந்தவை. அந்த ஆண்டு நூற்றி இருபத்தி மூன்று பேர் வீரச்சாவடையக்குள்ள இந்த விடுதலை போராட்டத்தில் நாங்கள் காலடி வச்ச நான் வேற்ற வீரச்சாவுக்கு அதுக்கு பின்னால் வீரச்சாவடைஞ்ச முழு பேருக்கு நாங்கள் பொறுப்பு. ஏனென்றால் நாங்கள் எல்லாரும் போராளியா இருக்கிறோம்னு முன்னுக்கு அனுப்பி போட்டது நாங்கள் களமுனையில் எல்லாம் நின்றாங்க, அல்லது எங்களோட கூட வாரோம் வீரச்சாவடையவன். இதுதான் நடந்தது. நாங்கள் இல்லை இயக்கத்தை விட்டு வந்துட்டோம், வெளிநாட்டில் வந்துட்டோம்னு சொல்லி நாங்கள் இதை விலத்தி வந்துட்டோம்னு நாங்கள் போத்து மூடிக்கொண்டு படுக்கையில். அது ஏனென்றால் இந்த சாவுக்கு முழுக்க நாங்கள் பொறுப்பு. இந்த மாவீரற்ற சாவுக்கு நாங்கள்லாம் பொறுப்பு, ஒவ்வொரு போராளிகளும் பொறுப்பு. அந்த போராட்டத்துக்கு நின்ற ஆதரவாளர் அவ்வளவு பேரும் பொறுப்பானாக்கள் இந்த சாவுக்கு, இந்த மக்கள் இந்த சாவுக்கு நாங்கள் பொறுப்பு. இப்படி தூக்கி எறிஞ்சு போட்டு அப்படி விட்டுட்டு போயிட்டு கடைகளையும் எடுத்துக்கொண்டு வியாபாரம் செய்து கொண்டு விழாக்களை நடத்தி கொண்டு ஆளுக்கள் பட்டம் அழிச்சு கொண்டு இருக்கிற வேலை இல்லை. நாங்கள் இந்த போராட்டத்தை அடுத்த கட்டம் கொண்டு போய் சேர்த்து விடுதலை பெற வேண்டிய வேலை எங்களோட வேலை. இதுதான் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. சரி, இந்த போலி துவாரகா விடயத்துக்கு வாரம். இப்போ நேற்றைய தினம் எனக்கு கிடைச்ச தகவலும் படி இந்த துவாரகா அணி வந்து சுவிஸ் நாட்டில் வந்து மாவீரர் நாள் நடக்கிறது. மாவீரர் நாள் மண்டபத்தில் கீழ்த்தட்டு மேல் தட்டு, மேல் மாடி முதலாம் மாடி கீழ் மாடி. இப்போ இந்த முறை வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு குழு சுவிஸ் வந்து கீழ் மாடி மாவீரர் நாள் செய்கிறதுக்கு மண்டபம் எடுத்திருக்கு. இந்த போலி துவாரகா கூட்டம் வந்து கூட்டம் வந்து ரெண்டாம் மாடியில் ரெண்டாம் மாடியோ முதலாம் மாடியில் மேல் மாடியில் வந்து மாவீரர் நாள் செய்கிறதுக்கு இவ எடுத்திருக்கணும், மண்டபம் எடுத்துக்கணும். அப்போ என்ன நடக்க போனால் மக்களுக்கு வந்து சுவிஸில் அடுத்த குழப்பம். இதை வந்து நிச்சயமாக சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு ரகு என்ற ஒரு முன்னாள் போராளி பொடியன் வந்து நீண்ட காலம் யாழ்ப்பாணத்துக்கு நின்றவன், போராளியாக இருந்தவன், அவன் நிறைய வேலை செய்தவன், இன்றைக்கு அவனங்க பொருட்படுத்தணும். அவன் கடைசி வந்தாலும் இந்த ரெண்டாவது அணி என்று வாரதை விட மாட்டான். அப்போ இதுக்குள்ளே வரப்போது என்னென்னா பிரச்சனை வரப்போகுது. பிரச்சனை வரைக்குள்ள இங்கேயும் பருதி அன்னைக்கு இதுதான் நடந்தது. எவ்வளவோ பருதி அன்னைக்கு அச்சுறுத்தல் கொடுத்து எத்தனையோ பேச்சுவார்த்தை நடத்தி இங்கே வந்து பருதி ஒன்று பேச வந்தால் முழு பேரே உங்களுக்கு தெரியும். எல்லாருமே நல்ல பிள்ளை மாதிரி தான் உங்களுக்கு முழுக்க தெரியும் பலம் பாருங்கள். இதே மாதிரி இன்றைக்கு ரகுவுக்கு ஒரு நெருக்கடி நான் சொல்ல ரகுபதி இல்லை, ரகு இப்போ இருக்கிற ரகு, முதல் இருந்த ரகுபதி இப்போ ரகு. அப்போ இன்றைக்கு ரகுவுக்கு வந்து இந்த நெருக்கடி வருது. இந்த நெருக்கடி ரகு ஒத்துக்கொள்ளாத நிலைமையில பருதி அன்னைக்கு நடந்த படுகொலை மாதிரி இன்றைக்கு வந்து சுவிஸ்லேயும் வந்து அடுத்த படுகொலை நடக்க போகும்.
அல்லது வாழ்வட்டோ ஏதோ ஒரு வில்லங்கம் ஒன்று சுவிஸில் நடக்க போகுது. இது வந்து சுவிஸ் மக்களுக்கும் இந்த உலகமெங்கும் இருக்கிற என தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவுக்கும் இந்த மா போராளிகளுக்கும் தான் இந்த செய்தியை உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இதில் வந்து இந்த படுகொலையையும் இந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்ய வேணுமென்றால் ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர, அதாவது தலைவர் இல்லை வீரச்சாவு என்று சொல்றவையும் ஒரு இடத்துக்கு வரணும், இல்லை துவாரகாம் தலைவரும் இருக்கணும்னு சொல்றவையும் எல்லாரும் வரணும். அதாவது இந்த தொலைக்காட்சி வழியை வந்து சொல்ல வந்து கதைச்ச கிருவா மாஸ்டர்ல இருந்து சாஸ் புக்கில் இருக்கிற கிருவானந்தன் கிருவாண்ணையில இருந்து இன்பத்தமிழ் வானொலியிலிருந்து முழு பேரும் யார் யார் துவாரகா இருக்குது தங்கச்சி வரப்போறான்னு சொன்னீங்களோ யார் யார் இருக்கிறேன்னு சொன்னீங்க அவ்வளோ பேரும் எனக்கு குறுஞ்செய்தி அனுப்புகிற எல்லாருக்கும் தெரியும் இருக்குன்னு போடுற நீங்கள் எல்லாரும் பிரான்ஸுக்கு நீங்கள் வரணும். ஒரு சனி ஒரு ஞாயிறு நான் மண்டபம் எடுக்கிறேன், நீங்கள் வாங்கோ. அதே மாதிரி தலைவர் இல்லை என்று சொல்கிற பக்கத்தால் நீங்களும் வாங்கோ. தலைவர்கிட்ட குடும்பம் இல்லை துவாரகா போலி என்றதை நீங்களும் வாங்கோ. முழு பேரும் ஒரு இடத்துல வந்து இது சார்ந்து இப்படியே நாங்கள் இப்படி என்றே பார்த்தீங்கன்னா ஐநா வேலை திட்டம் வந்து ஒரு தரம் வேலை திட்டம் பன்னெண்டு ஆண்டு காலமாக ஒரு தனி மனுஷனாக நிற்கிறேன். ஏன் என்று கேட்டால் இந்த கொல்லப்பட்ட மாவீரர்கள் என்னோட இருந்து செத்தவங்க, இந்த மாவீரர்கள் என்ற தியாகம் இந்த கண்ணுக்கு முன்னால துடிக்க துடிச்சு செத்தவங்க, குட்டிக்க தண்ணி இல்லாம ரத்தம் வலிஞ்சு கொண்டு இருக்கும். கடைசியா சாக போறான் சொட்டு தண்ணி தான் கேட்டவங்க. தண்ணி கொடுத்தால் வைத்த செத்த போக்கு ஏற்படும், நான் காப்பாற்றல அவன் கொண்டு போய் அப்படியே காவி கொண்டு போய் காடு காடா செத்து அந்தந்த இடங்களை தாட்டு போட்டு எரிச்சு போட்டு வந்தால் நான் இங்கே இருக்கிறேன். நான் நான் இங்கே புலம்பெயர் நாட்டில் மேடு ஏறவோ தலப்பா கட்டவோ இல்லை படித்தவனும் படியாதவன் பட்டம் கொடுக்கவோ நான் வரையில்லை. இன்றைக்கும் அந்த மாவீரர்களே அந்த மக்களை நினைச்சு கொண்டு ஒவ்வொரு மாவீர குடும்பமும் தண்டை புள்ள செத்து முடிய முப்பத்தொன்றுக்கு நாங்கள் போனால் சோத்தை குழைச்சி தண்டை முந்தானையால் எங்கிற வேர்வை துளைச்சி சாப்பாடு தந்த தாய் இருக்கிற மாவீர குடும்பம் தான் இருக்கு. நம்ம அந்த அவ்வளோ கனவுகளோட நாங்கள் எண்ணத்தோட இருக்கிறோம். உங்களுக்கு என்னன்னு கேட்டால் தெருவழி என்னென்று காவலித்தனம் காட்டி போட்டு படு தூசணம் தூசணமாக கதைச்சு போட்டு இன்றைக்கு தலைவர் இருக்கிறார், துவாரகா இருக்கிறா, தங்கச்சி இருக்கிறா, வருவா என்ற நீங்கள் முழு பேரும் பிரான்சுக்கு வரணும். நான் இப்போ விரைவில் மண்டபம் ஒழுங்கு செய்திருக்கிறேன், முழு பேரும் வரணும். மற்ற இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழு உங்களுக்கு சொல்லக்கூடியது, நீங்கள் முழு பேரும் வரணும். எல்லாரும் வந்து ஒரு இடத்துல இருந்து கதைச்சு அதில் வந்து கடைசி வரையும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு வரை கடைசி வரையும் நின்ற போராளிகள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கிறாங்க. அவங்களும் வருவாங்க, அவங்க தங்களோட விளக்கத்தை சொல்லுவாங்க, எங்கே அண்ணன் நின்றது தாங்கள் எங்கே நின்றுன்னு சொல்லுவாங்க, துவாரகா நின்றுட்டு. அதே நேரம் துவாரகாவோட தன்னை புள்ளையை ஒப்படைச்சு போட்டு வந்த தாய்மாரும் ஐரோப்பாக்காக தான் இருக்கணும். அவையும் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்பணும், அந்த உண்ட துவாரகாட்டக்கள் பொலி துவாராட்டக்கள் எங்கே இந்த புள்ளைன்றதை.
பல கேள்விகள் இதே மாதிரி இருக்குது. இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் விட வரணும். எல்லாத்துக்கும் சுவிஸில் அடுத்த உயிர் போக போதும். அதுக்கு அந்த படுகொலைக்கு காரணம் அப்துல்லாவாத்தான் இருக்கு. முற்கூட்டியே சுவிஸ் அரசாங்கம் சொல்லும்போது ரவு படுகொலை செய்யப்பட்டால் அப்துல்லா கூட்டம், அப்துல்லாவோட நின்று பணம் கொடுக்குறவர்கள் கூட்டம், இது ரவு இல்லைன்னு தவறு செய்து கொண்டு நிற்கிறீங்க. ரெண்டு அவனை கொல்றதுக்கு திட்டம் பார்த்து கொண்டிருக்கீங்க எல்லாரும். நீங்கள் எல்லாரும் இங்கே வரணும். நீங்கள் இல்லை தங்கச்சி இருக்கிறா, அண்ணன் இருக்கிறாரு, நீங்கள் இங்கே வாங்கோ. பிரான்ஸ்ல இனியும் நாங்கள் பொறுக்க முடியும். ஏன்னா பருதி அண்ணையை இப்படித்தான் நாங்கள் கண்ணை மூடி கொண்டு வந்து பருதி அண்ணையை பறவை கொடுத்துட்டோம். இந்த பருதி அண்ணையை கொண்டவன் எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறான் ஆஃபீஸுக்குள்ள. இப்போ வந்த பொறுப்பாளர் தூக்கி வச்சு நிற்கிறான் அவங்கள அவ்வளோ வேலை. இதே மாதிரி ரகுவை நாங்கள் பறி கொடுக்கிறோம். நாங்கள் எங்கட போர்க்களத்தில் ரெண்டு ஒரு போராளி, அவனை நாங்கள் சாக கொடுக்க தயார் இல்லை. விரைவில் உங்களுக்கு சொல்றோம், நீங்கள் அவ்வளவு பேர் இன்பத்தா தமிழ் வானொலி உட்பட முழு பேரும் இங்க வரணும். வந்து தங்கச்சி இருக்கோ இல்லையே, எவள் எவள் தங்கச்சி எவள் போலி என்றதை நிரூபிச்சு போட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். உடனடியாக அந்த மாவீரனால் செய்கிறதாக இருந்தால் உடனடியாக அப்துல்லா கூட்டம் அந்த மாவீர மண்டபத்தை உடனடியாக விட்டு வெளியேறணும். ரெண்டு மாவீரர் தான் நடக்க இயலாது. அது தமிழர் ஒருங்கிணைப்பு குழு, அது சரியோ புள்ளி அவங்க செய்கிறவங்க அவங்க செய்து கொண்டே போவாங்க. அதை விடுங்க. மாவீரர் நாள் உங்களுக்கு தேவையில்லை, விட்டால் மக்களையும் செய்து கொண்டு போகணும். ரெண்டு மாவீரர் நடக்குமாக இருந்தால் சுவிஸில் உள்ள மக்களுக்கு ஒரு ஒரு அன்பான கோரிக்கையாக வைக்கிறேன். நான் இவ்வளவு வேற இழுத்து தாட்டு போட்டு வந்திருக்கிறோம், தெத்தமும் சதையுடன் சுட சுட சூடாறாம தாட்டு போட்டு வந்திருக்கிறோம். உங்களை நான் அன்போட கேட்கிறேன், எவனும் மாவீரர் நாளுக்கு நீங்கள் போகக்கூடாது. இந்த முறை மாவீரர் நாள் முழுமையாக புறக்கணிக்க வேண்டிய நிலைமை வரும். ஏன்னா இந்த கூட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். தலைவர் இருக்கண்டா சரியான முறையில சொல்லணும். இல்லாட்டி அதுக்கு முதல்ல என்ன, இந்த தலைவருடைய கடிதம், தலைவர் எழுதின கடிதம், அவருடைய கைப்பட எழுதப்பட்ட கடிதம் எங்கள்கிட்ட இருக்குது. இந்த இருக்குது கடிதம். எண்பத்தெட்டாம் ஆண்டு பைக் கோபாலசாமி அண்ணன் மணலாத்து காட்டுக்கு வரைக்கும் அவர் அழைச்சி சென்றாங்க தலைவர்கிட்ட. நாங்கள்லாம் திரும்ப கொண்டு வந்து படகேற்றி விட்டாங்க. தலைவர் தன் கைப்பட எழுதின கடிதம் இங்கே இருக்குது. இதே மாதிரி அண்ணன் இந்த கைப்பட கடிதம் எழுதி கொண்டு வாங்க பார்ப்போம், கொண்டு வாங்க. அடுத்த கட்டம் சரியான முடிவில் நீங்கள் செய்யுங்க, செய்து போட்டு வாங்கோ. இதுக்குத்தான் உங்களோட நான் வைக்கக்கூடிய கோரிக்கை. எல்லாரும் பிரான்ஸுக்கு வந்துதான் ஆகணும். இதுக்குன்னு சொல்றவே வரணும். தலைவற்ற உறவினர்கள் இருக்கணும். டென்மார்க்கில் மாவீரர் நாள் செய்த நீங்களும் வரணும். இங்கே தலைவற்ற பிள்ளைகள் இருக்குன்னு சொல்றவ எல்லாரும் பிரான்ஸ்ல விரைவில் வரணும். விரைவில் அடுத்த காணொலியில நான் உங்களுக்கு எந்த மண்டபம் என்ன டேட் அறிவிக்கிறேன். வாங்க, நீங்கள் இங்கே வந்து ஒரு சனி ஞாயிறு நில்லுங்கோ. உங்களுக்குரிய உணவு சகலதந்தரம் தங்கு வசதி உங்களை பொறுத்தளவு மண்டபத்துக்கு நீங்கள் வந்து வெளியில போகும் வரை உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு தருவோம். சனி ஞாயிறு ரெண்டு நாள் நிற்கிறீங்க. நின்று இதுக்குரிய முடிவு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை முடிவை கண்ண ஒன்று இருக்குது இல்லை இல்லை அடுத்த கட்ட நாள் என்ன போராட்டத்தை கொண்டு போகிறோம்ன்ற இறுதி முடிவோடு நீங்கள் எல்லாம் பயணிக்கணும். அதுக்கு பிறகு தங்கச்சி இருக்கு அது இருக்குன்ற கதையோடு இல்லாமல் அவ்வளவு பேரும் இங்கே வரணும்னு கேட்டுக்கொண்டு ஒரு ஏற்பாட்டை செய்து போட்டு நான் நாளை எப்போ அறிவிக்கிறேன். எல்லாரும் வாங்க, நாளை உங்களுக்கு நான் அறிவிக்கிறேன். வந்து முடிவு காணணும். ஒரு உயிரை சு சுவிஸில் பறி கொடுக்குறதுக்கு நான் விடையிலாது. பரதியன் கொடுத்தது காணும் இன்றைக்கு. அதுக்கு பிறகு ஐரோப்பா நாட்டில் என்ன ஒருதான் அதாவது துரோகத்தால் கொல்லப்படுறதை வந்து அனுமதிக்க முடியாது. சுவிஸில் இருக்கிற தமிழ் உறுப்பினர்கள் ஒவ்வொரு தரம் ரகுவை பாதுகாக்கிறது கொள்வது உங்களோட பொறுப்பு. இப்படித்தான் நான் பருதி அண்ணன் கவனம் எல்லாம் சாவை கொடுத்துட்டோம். இனி ஒரு சா ஐரோப்பா நாட்டுக்கு வரக்கூடாது. அடுத்த கட்டம் உங்களுக்கு நாளை எப்போன்றதை அறிவிக்கிறார். மண்டபம் முதல் நாளைக்கு அறிவிப்பேன். இந்த இடம் மண்டபம் மண்டபம் நான் கதைச்சிட்டேன், நாளை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.